வணக்கம் நண்பர்களே. நிறைய நண்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் வந்து நிறைய பேர் டெலிகிராமில் வந்து சொல்கிறீங்க, எனக்கிட்ட 50,000 தான் இருக்குது, எனக்கிட்ட 10,000 தான் இருக்குது, என்கிட்ட 1,00,000 ரூபா தான் இருக்குது. நான் ஒரு 5 வருஷத்துக்கு வந்து எந்த மாதிரி ஸ்டாக்கில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு அட்லீஸ்ட் ஒரு 20% to 30% profit கிடைக்கும், ஒரு 5 வருஷம் என்னால் ஹோல்டு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் டெலிகிராமில் வந்து கேட்டிருந்தீங்க. அவருக்காண்டி தான் இந்த வீடியோ. ஏன்னா நிறைய பேர் பிகினர் வந்திருக்கீங்க. நீங்கள்லாம் ஸ்மால் கேப் மிட் கேப்பில் போய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ரிஸ்க் அதிகம். ஏன்னா ஸ்மால் கேப்பு மிட் கேப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏறினாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 30-40% ஏறும் சடன்லியாக. இறங்கினாலும் பார்த்தீங்கன்னா 30-40% சடனாக இறங்கும். அப்போ வந்து பேனிக் ஆகி அதை லாஸ்ட்லேயே புக் பண்ணிவிட்டு வெளியேறுவீங்க. அதனால தான் சொல்கிறேன், எப்போதுமே நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் வரும்போது பிகினர் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டர் மியூச்சுவல் ஃபண்டு, அப்படி இல்லாட்டின்னா லார்ஜ் கேப்பு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டரு. லாங் டைம் இருக்கிறவங்க மார்க்கெட்டை பற்றி அவங்களுக்கு தெரியும், மார்க்கெட்டை வந்து ஏற்ற இறக்கம் தெரியும். அவங்க சொந்தமாக வந்து ஒரு கம்பெனியை நல்லா டீப்பாக அனலைஸ் பண்ணுவாங்க. அவங்க எங்கே சப்போர்ட்டில் வாங்கலாம், எங்கே ரெசிடென்ஸில் விற்கலாம் அப்படிங்கிற எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பிகினர் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே தெரியாது. நம்ம லாஸ்ட்டு 2 நாளைக்கு முன்னாடியோட ஒரு பார்த்துருந்த ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு மைக்ரோ கேப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு 7 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு 3.5 லட்ச ரூபா, அதாவது 50% லாஸில் வந்துட்டு இப்போ வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காப்புல, வந்து சொல்லி அழுதுட்டு இருந்தாப்புல. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நம்ம ஆல்ரெடி அந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அந்த மாதிரிக்கு யாரும் வந்து ஒரு தவறான முடிவு எடுத்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரித்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் எதுக்கு நம்ம வரோம்? கொண்டு வந்த காசை லாஸ் பண்ணிட்டு போகிறதுக்காண்டி கிடையாது. நம்ம கொண்டு வந்த காசை அதை டபுள் ஆக்கணும். அட்லீஸ்ட் டபுள் ஆக்கணும் முடியாட்டினா கூட ஒரு 20-30% நம்மளால் சம்பாதிக்க முடியுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம எல்லாருமே ஸ்டாக் மார்க்கெட்டில் வரோம். சம்பாதிக்கிற ஒரு நோக்கத்தில் தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் வரோம். அதாவது இன்வெஸ்டருடைய தந்தைன்னு சொல்லுவாங்களா வாரன் பஃபட், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல் ரூல்ஸ் வந்து என்னென்னா நம்மளோட கேபிட்டலை லாஸ் பண்ணக்கூடாது. நம்ம கொண்டுட்டு வரப்போ 1 லட்ச ரூபா நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் கொண்டுட்டு வரேன்னா அந்த 1 லட்ச ரூபா நம்ம லாஸ் பண்ணக்கூடாது. மெயினான விஷயம் அதுதான். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து இன்றைக்கி ஸ்டாக் செலெக்ஷன் பண்ணியிருக்கோம். ஒரு 5 ஸ்டாக்கு லார்ஜ் கேப் ஸ்டாக்கு தான். அதில் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ண எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் 2 ஸ்டாக்கு ஹோல்ட் பண்ணுறேன். 3வது ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே என்ட்ராக போகிறேன். ஆமாம், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா Ultratech Cement. இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். ஒரு பாப்புலரான ஒரு சிமெண்ட் கம்பெனி, இந்தியாவில் உள்ள எல்லா மக்களுக்கும் தெரிஞ்ச கம்பெனி இது. ஆமாம், இது 28% ஷேர் வச்சுருக்காங்க இந்தியாவில் மார்க்கெட்டில். பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா 3,41,000 கோடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்க்கெட் கேபிட்டலு. ஸ்டாக் பி என்னமோ கொஞ்சம் கூட தான் இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 59 ஆல்மோஸ்ட் 60% இருக்குது, நல்லாவே இருக்குது. ஃபேஸ் வேல்யூ பார்த்து ஃபியூச்சரில் வந்து ஸ்ப்ளிட்டோ போனஸை கொடுக்கறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு அருமையான ஒரு மூமெண்டம் உள்ள ஒரு கம்பெனி தான் Ultratech Cement, எல்லாருக்கும் நல்லா தெரியும். அவங்களுடைய ஃபைனான்ஸ் பேலன்ஸ் ஷீட்டை பார்க்கலாம்.
சிமெண்ட் கம்பெனி இந்தியாவில் நிறைய கம்பெனி இருக்குது, உங்களுக்கே தெரியும். அதில் முக்கியமான கம்பெனி சொல்லப்போனால் இதுதான். அந்த பாருங்கள், இவங்களுடைய பேர் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா தெரியும். Grasim, Ambuja, Shree cement, JK cement, Dalmia Bharat, ACC, இந்த மாதிரி கம்பெனி நிறைய சிமெண்ட் கம்பெனி இருக்குது. இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டு பாருங்கள், செப்டம்பர் 2022 எடுத்திருக்கோம் நம்ம பாருங்கள். 13,000 கோடி, ஆல்மோஸ்ட் 14,000 கோடி வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 19,000 கோடிக்கு மேலே சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். ஆனால் லாஸ்ட்டு ஜூன் குவார்ட்டரையும் அதுக்கு முன்னாடி உள்ள மார்ச் குவார்ட்டரையும் பாருங்கள், 23, 21, 19, அதாவது லாஸ்ட் 2 குவார்ட்டரோடையும் கம்மியாக இருக்குது. அதனால தான் ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா டவுன் ட்ரெண்ட் வந்துகிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா இதெல்லாம் ஒரு சைக்கிளிக்கு பிஸ்னஸ்ஸு. மழை தண்ணிலாம் வந்துச்சுன்னா ஒர்க்கு நடக்காது, சிமெண்ட் ப்ரொடக்ஷன் இதாகும், வீடு கட்டுறவங்க வீடு கட்ட மாட்டாங்க. ஏன்னா மழை தண்ணியில் வீடு கட்ட முடியாது, ரோடு போட முடியாது. இந்த மாதிரி நிறைய இது இருக்குது. இயற்கை சீற்றங்களால் இந்த பாதிக்கக்கூடிய பிஸ்னஸ் தான் இந்த பிஸ்னஸும். அதனால வந்து இவங்களுக்கு வந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. நம்ம ஊரோட இப்போ கூட பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய மழை பெஞ்சிட்ருக்கு. ஒரு நம்ம கம்பெனியை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனிகளுடைய பாசிட்டிவ் நம்ம பார்க்கணும், நெகட்டிவ் பார்க்கணும். நெகட்டிவ் சொல்ல போனால் இந்த மாதிரி நம்ம சொன்னோம் பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சுன்னா வந்து ப்ரொடெக்ஷன் இருக்காது, ஒர்க்கு நடக்காது, வீடு வேலை, இந்த மாதிரி கட்டட வேலை, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை ஒர்க்கெலாம் எதுவுமே நடக்காது, ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ போய் சிமெண்ட் வாங்க மாட்டாங்க. அப்போ ப்ரொடக்ஷன் ஆன சிமெண்ட் ஹோல்ட் ஆகும், இவங்களுக்கு சேல்ஸ் ஆகாது. அடுத்து வர குவார்டர் ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸு கம்மியாகும், ப்ராஃபிட் கம்மியாகும். அப்போ நம்ம இந்த மாதிரிக்கே ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணும்போது அந்த கம்பெனிக்கு என்னென்ன பாசிட்டிவ் இருக்குது, என்னென்ன நெகட்டிவ் இருக்குது எல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம சொந்த காசு கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு தான் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு ரிஸ்க் எடுக்கிறோம். அதனால் தயவுசெய்து புதிய இன்வெஸ்டர் வரவங்க இந்த மாதிரி விஷயங்களை சில விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு புரியலைன்னா 4 பேர்கிட்ட கேட்டுக்கோங்க, ஒரு அட்வைஸ்கிட்ட கேளுங்க. அட்வைஸ்கிட்ட கேட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு அட்வைஸுக்கு ஒரு 5000 கொடுக்குறதுல தப்பு கிடையாது. அதனால் ஏன்னா நீங்கள் கேபிட்டலுக்கு எப்போதுமே நான் வந்து நம்ம இழக்கக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் சொல்ல வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியுது, 2 குவார்ட்டராக வந்து சேல்ஸ் கம்மியாக இருக்குது, ஆனால் ஸ்டாக்கு டவுன் ரோட்டில் இருக்குது. அதனால தான் வந்து செல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்றபடி வேறு எந்த நெகட்டிவ் நியூஸுமே இந்த கம்பெனியில் கிடையாது. நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் உள்ள கம்பெனி தான் க்ரோத்தில். ஆமாம், நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு பார்த்துங்க. 10 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 15%, அதாவது ஒவ்வொரு இயரும் வந்து 15% இந்த ஸ்டாக்கு லாங் டேர்மில். நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வாங்கினோம்னா 2030 அட்லீஸ்ட் 2035 வரைக்காச்சும் ஹோல்டு பண்ணால் தான் ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். ஏன்னா லார்ஜ் கேப் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 12 to 15% தான் ரிட்டர்ன் கொடுக்கும். சில ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா 20% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நம்ம ஆவரேஜ் தான் நம்ம பேசுகிறோம். நமக்கு ஆவரேஜ் கிடைச்சாவே பெரிய விஷயம். ஆனால் நம்ம வந்து ஒரு எஃப்டியில் போய் போட்டோம்னா எத்தனை பர்சன்டேஜ் கிடைக்கும்? 7% 8% கிடைக்கும். அதோட இது டபுளாக ஒரு 12 14% கிடைச்சுன்னா நமக்கு சந்தோஷம் தானே. அது இல்லாமல் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க 0.67. இந்த 2025 எவ்வளோ டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள்.
2025ல் 77 ரூபா கொடுத்துருக்காங்க இது வரைக்கும். அதுக்கு லாஸ்ட் இயரில் 2024ல் 70 ரூபா கொடுத்துருக்காங்க ஒரு ஸ்டாக்குக்கு. ஆமாம், இயர் ஆன் இயர் வந்து பாருங்கள், இந்த ஸ்டாக்கு இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா 20 கோடியிலேருந்து 2014லேருந்து உள்ள ஹிஸ்ட்ரி இது. நம்ம வந்து எப்போவுமே ஒரு ஸ்டாக் அனாலிசிஸ் போகும்போது அதோடைய பாஸ்ட் லைஃப்பையும் பார்க்கணும், ஃபியூச்சரையும் பார்க்கணும். ரெண்டுமே பார்த்து நம்ம தான் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 20,000 கோடிலேருந்து பார்த்தீங்கன்னா 81,000 கோடி. ஏன்னா இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் எங்கேயுமே டவுன் ஆகலை, கரெக்டாக வந்துகிட்டே இருக்குது. அது குவார்டர் அண்ட் குவார்ட்ரு, அதனால் சொல்ல வரேன். நெட் ப்ராஃபிட் பாருங்கள், 2213 கோடியிலேருந்து பார்த்தீங்கன்னா 7,000 கோடி, 7,000 கோடி டிடிஎம்ல இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7,000 கோடி எங்கேயுமே பண்ணவே இல்லை. அதாவது சேல்ஸும் நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரு அப்படியே ஒரு சீக்வன்ஸாகவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அதனால தான் இந்த ஸ்டாக்கை நான் வந்து எடுத்து வந்திருக்கோம். ரிசர்வில் பாருங்கள், 71,000 கோடி ரிசர்வ் வச்சுருக்காங்க. கடன் கிடையாது, கடன் 25,000 கோடி இருக்குது. மார்க்கெட் கேபிட்டலில் பார்க்கும்போது கடன் ரொம்ப கம்மி தான். இங்கே பாருங்கள், டெப்ட் ஆஃப் ஈக்விட்டி வந்து 0.35 தான். ஆமாம், நல்ல ஒரு அருமையான கம்பெனி. நம்முடைய கேபிட்டலுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. கேஷ் கன்வர்சேஷன் சைக்கிள் அதை வந்து பாருங்கள், 35 இருக்குது. 15லேருந்து 35 கூடி இருக்குது, கொஞ்சம் கூடி இருக்குது. நல்ல ஒரு அருமையான கம்பெனி. ப்ரொமோட்டரில் பார்த்தீங்கன்னா, ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 59.23 ஹோல்ட் பண்ணுறாங்க. 60 இருந்திருக்கு டிசம்பரில். இந்த 3 மாதத்தில் எந்த சேஞ்சஸ் இல்லை, அதே தான். எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டியிருக்காங்க பாருங்கள், 15.17, 15.23, 15.31. அதாவது 16லேருந்து 17லேருந்து கொஞ்சம் குறைச்சிட்டு இப்போ 2 குவார்ட்டராக கூட்டியிருக்காங்க. டிஐஏ மியூச்சுவல் ஃபண்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐசி வச்சுருக்காங்க உங்களுக்கு, எல்ஐசி லைஃப் இன்சூரன்ஸு, அதுக்கப்புறம் ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் ஸ்மால் கேப்பு, எல்லாம் நிறைய மியூச்சுவல் ஃபண்டு கம்பெனி வந்து வச்சுருக்காங்க. எஸ்பிஐ நிறைய மியூச்சுவல் ஃபண்டு கம்பெனி இதில் வச்சுருக்காங்க. ஆமாம், எத்தனை பெர்சன்டேஜ் வச்சுருக்காங்க மியூச்சுவல் ஃபண்டு பார்த்தீங்கன்னா 16.65, கொஞ்சோண்டு கம்மி பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கிட்ட 0.05 இருக்குது, பப்ளிக்கிட்ட ரொம்ப கம்மியாக இருக்குது. அதர்ஸில் வந்து யார்கிட்ட ஒரு 2.0 இருக்குது, 0.20 இருக்குது. இது ஒரு நல்ல அருமையான கம்பெனி. ஆமாம், இதோடைய வெப்சைட்டை பார்க்கலாம். இந்த பாருங்கள், இவங்க என்னென்ன ப்ராடக்ட் இது பண்ணுறாங்கன்னு எல்லாமே இருக்குது. அவங்களுடைய ப்ராடக்ட் இங்கே பாருங்கள், வாட்டர் ப்ரூஃபிங் சிஸ்டமு, ஸ்டைலிஷ் எபாக்சி க்ரௌட்டு, இதெல்லாமே இந்த சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனில் யூஸ் பண்ணுற எல்லா மெட்டீரியலும் இவங்க வந்து இது பண்ணுறாங்க. நல்லா பாருங்கள், readymix concrete, UltraTech weather plus, UltraTech cement, இந்த மாதிரி இவங்களோட ப்ராடக்ட் எல்லாமே இந்த இருக்குது வெப்சைட்டில், அவங்க வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான கம்பெனி அல்ட்ராடெக்கு. இதோடைய சார்ட்டை பார்க்கலாம். அல்ட்ராடெக் வந்து சார்ட் இங்கே பாருங்கள், சார்ட்டு வச்சுருக்கேன். ஒரு ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்துகிட்டு இருக்கு. லாஸ்ட்டு அதாவது ஒரு 2024 ஜூன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடுவே தான் இந்த ஸ்டாக்கு. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இதை வந்து நீங்கள் லாங் டேர்மும் ஹோல்டு பண்ணலாம், நல்ல ஒரு ஸ்விங்குக்கும் ஹோல்டு பண்ணலாம். இந்த பார்த்தா தெரியும் உங்களுக்கு இந்த ஸ்டாக்கு. இங்கே பாருங்கள், அருமையான ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கு உள்ள ஸ்டாக்கு தான் இந்த ஸ்டாக்கு. நல்ல ஒரு அருமையான ஒரு மூமெண்ட்டில் தான் இருக்குது இந்த ஸ்டாக்கு.
ஆமாம், இப்போ வந்து சப்போர்ட்டை நோக்கி தான் இருக்குது. யாரும் அவசரப்பட்டு இப்போக்கி யாரும் என்ட்ராக வேண்டாம். எப்போதுமே நம்ம ஒரு ஸ்டாக்கை வந்து சூஸ் பண்ணும்போது அதோட சப்போர்ட்டில் ட்ரை பண்ணுங்கள். சப்போர்ட்டில் ட்ரை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். அவசரப்பட்டு நம்ம வந்து ஸ்டாக்குடைய ஹையில் வாங்கினீங்கன்னா அது அப்புறம் டவுன் ஆனிச்சுன்னா நம்மளால் ஆவரேஜ் பண்ண முடியாது. ஏன்னா நம்மக்கிட்ட கையில் இருக்கிறது 50,000 1 லட்சம் தான் ஒரு லாங் டேர்முக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி ரெடி பண்ணி வச்சுருப்போம். சாதாரண மக்கள் அதை அந்த அமௌண்ட் தான் இருக்கும். நிறைய பேர் கொண்டு வராங்க, 10 லட்சம் 20 லட்சம் கொண்டு வராங்க. அவங்கள பற்றி நம்ம இங்கே வந்து பேச வேணாம். அவங்க டவுனில் இறங்கினாலும் வாங்கிடலாம். நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஆட்கார் ஒரு 10ல் ஒரு 1 லட்சம் 2 லட்சம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது ரொம்ப கரெக்டான ஒரு இடத்துல சப்போர்ட்டில் நம்ம வந்து எப்போதுமே இன்வெஸ்ட் பண்ணணும். சப்போர்ட்டுங்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு ஸ்டாக் வந்து இப்போ இங்கே டவுன் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இது வரைக்கும் வந்திருக்கு. இதுக்கப்புறம் பின்னாடி இதுக்கு முன்னாடி உள்ள லோ எதுன்னு பார்க்கணும். இதுக்கு முன்னாடி உள்ள லோ கேண்டில் பார்த்தீங்கன்னா இதுதான், இது ஒரு சப்போர்ட்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி உள்ள லோ எதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சப்போர்ட்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு சப்போர்ட்டை நோக்கி தான் வந்துட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணியிருக்கு, கீழே வந்துகிட்டு இருக்கு, டவுன் ட்ரெண்டில் வந்துட்டு இருக்கு. நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டில் வரும்போது வாங்கினீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு அருமையான கம்பெனி, உங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. அடுத்தது நம்ம முக்கியமான ஒரு கம்பெனி பற்றி பார்க்க போகிறோம், லோதா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரியல் எஸ்டேட்டு அப்பார்ட்மெண்ட்டு கட்டி விற்கிறாங்க இந்த கம்பெனி. எதுக்கு சிமெண்ட் கம்பெனி லோதா இந்த மாதிரி ரெண்டு கம்பெனி எதுக்கு எடுத்து வந்திருக்கேன்னா, இப்போ ஆர்பிஐ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஒரு 1 இயர் ஆட்டு பார்த்திங்கன்னா 1% வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கட் பண்ணியிருக்காங்க. ஃபர்தராக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஜிடிபி க்ரோத் நல்லா அருமையான ஜிடிபி க்ரோத் வந்திருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளேஷன் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி ஆர்பிஐ வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் ஃபர்தராக அவங்க வந்து பார்த்திங்கன்னா இது ரேட் கட், இன்ட்ரெஸ்ட் வந்து ரேட் கட் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறைய பேர் வீடு வாங்காமல் இருப்பாங்க. அவங்க வீடு வாங்குவாங்க. வீடு வாங்கும்போது பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா வீடு வாங்க ட்ரை பண்ணுவாங்க இல்லாதவங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் ஸ்டாக்லாம் பூம் ஆகும். ரியல் எஸ்டேட் ஸ்டாக் பூம் ஆகும்போது சிமெண்ட் கம்பெனி பூம் ஆகும். ஏன்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் முக்கியமான பொருள் யூஸ் பண்ணுறது, அதிகமான முக்கியமான பொருள் யூஸ் பண்ணுறது சிமெண்ட்டு. அதனால தான் இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி நான் எடுத்து வந்திருக்கேன் இந்த ஸ்டாக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஸ்டாக்கு. நான் மண்டே வந்து இந்த ஸ்டாக்கில் என்ட்ரு ஆகலான்னு இருக்கேன். லோதா 1,14,000 கோடி உள்ள மார்க்கெட் கேபிட்டல் உள்ள ஸ்டாக்கு. ஸ்டாக் பி 34, ROC ROI ரெண்டுமே நல்லா இருக்குது. ஃபேஸ் வேல்யூ 10. நம்ம பார்த்த மொதல் ஸ்டாக்கும் ஃபேஸ் வேல்யூ 10, இதுவும் ஃபேஸ் வேல்யூ 10. நம்ம ஒரு 10 வருஷம் ஹோல்டு பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்டாக்கெல்லாம் நமக்கு ஒரு ஸ்ப்ளிட்டு கிடச்சுன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு 10 ஸ்டாக் வாங்கி வச்சிருந்தோம்னா ஸ்ப்ளிட் பண்ணாங்கன்னு வச்சிங்களேன், 1:10 பிரிச்சு பண்ணும்போது நமக்கு ஒரு 100 ஸ்டாக் அதை மாறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அப்போ ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியாகும். அப்போ 1000 ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு 100 ரூபாய்க்கு வரும். 100 ரூபாய்க்கு வந்து மறுபடியும் இந்த ஸ்டாக் ஒரு 1000 ரூபாய்க்கு போகும்போது நமக்கு லாங் டேர்மில் ஒரு 10 வருஷத்தில் நல்ல ஒரு அருமையான ரிட்டர்ன் கிடைக்கும். அதனால தான் வந்து ஃபேஸ் வேல்யூ 10 உள்ள ஸ்டாக்கை நம்ம லாங் டேர்முக்கு வாங்கும்போது எப்பவுமே ஹோல்ட் பண்ணணுங்கிறது.
ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அருமையாக வச்சுருக்காங்க, 72%. இண்டஸ்ட்ரி பியோட ஸ்டாக் பி கம்மியாக தான் இருக்குது. ஆமாம், பெக் ரேஷியோ கொஞ்சம் கூட இருக்குது. டெப்த்து கிடையாது கம்பெனியில். பயஸ் ஸ்கோர் 7 ஆமாம் கம்பெனியில். அதுக்கப்புறம் கடன் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி 11,000 கோடி இருந்திருக்கு, இப்போ 9,000 கோடி. டெப்த் ஆஃப் ஈக்விட்டி கம்மி தான் அதை கம்பேர் பண்ணும்போது. இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டு பார்க்கலாம். ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்குது. இவங்களுடைய வந்து பீர் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா டிஎல்எஃப், அதுக்கப்புறம் ப்ரெஸ்டீஜ் எஸ்டேட்டு, கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனெக்ஸ் மில்ஸு, ஓப்ராய் ரியாலிட்டி, அதுக்கப்புறம் பிரேக்கெட் என்டர்பிரைசஸ்ஸு. மற்ற கம்பெனிலாம் ஸ்மால் கேப்பில் வரும், ஸ்மால் கேப் மிட் கேப்பில் வரும். இது வந்து மார்க்கெட் கேப்பில் நல்ல ஒரு ரெண்டாவது இடத்துல இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டிஎல்எஃப் ஃபஸ்ட்டு ரெண்டாவது இடத்துல இருக்குது. அதனால தான் நான் அந்த கம்பெனியை சூஸ் பண்ணது. செப்டம்பர் 2022 1700 கோடிக்கு சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா 3700 கோடி. நல்ல ஒரு அருமையான இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஓபிஎம் பார்த்தீங்கன்னா 29% நல்லாவே வச்சுருக்காங்க. நெட் ப்ராஃபிட் பாருங்கள், லாஸ்ட் குவார்டரோடைய அருமையான இது 790 கோடி. சேல்ஸும் பாருங்கள், லாஸ்ட் குவார்டரோட இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாயிருக்கு. லாஸ்ட் இயர் குவார்டரோட நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டு அருமையான இது. இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா 2014 பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா 4000 கோடி வந்து சேல்ஸ் பண்ணிக்கிறாங்க. 4700 கோடி சேல்ஸ் பண்ணி இன்றைக்கி வந்து 15,000 கோடி. எங்கே பாருங்கள், ஆல்மோஸ்ட் ட்ரிபிள் ஆயிருக்கு சேல்ஸு. ஆமாம், நெட் ப்ராஃபிட் பாருங்கள், 432 கோடி நெட் ப்ராஃபிட் பண்ணவங்க இப்போ பார்த்தீங்கன்னா 3332 கோடி நெட் ப்ராஃபிட் இயர் ஆன் இயரில். அருமையான ஒரு நெட் ப்ராஃபிட்டு, சூப்பரான net profit. Compound sales growth பார்த்துக்கோங்க, காம்பவுண்ட் ப்ராஃபிட் இது பார்த்துக்கோங்க, ஸ்டாக் ப்ரைஸோட பார்த்துக்கோங்க. 3 இயர்ஸில் 33% கொடுத்துருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 33, ரெண்டாவது வருஷம் 33, மூணாவது வருஷம் 33. அப்போ எத்தனை ஆச்சு? ஆல்மோஸ்ட் 100% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நம்ம என்ன பிளான் பண்ணோம்? நமக்கு தேவை 15% தான். நம்ம இப்போ ஆரம்பத்தில் வீடியோட ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம். இந்த ஸ்டாக்கை நீங்கள் 3 வருஷம் ஹோல்டு பண்ணீங்கன்னா, அதாவது இந்த வருஷம் கொடுக்கல, ஆனால் இந்த வருஷம் இந்த ஸ்டாக் கொடுக்கலன்னா அடுத்த ஒரு வருஷத்துல சேர்த்து அந்த 33% கொடுத்துரும். ஓகேங்களா? ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டியும் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசர்வில் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 கோடி கையில் காசு வச்சுருக்காங்க. ரொம்ப அதிகமான ரிசர்வ் வச்சுருக்காங்க. சூப்பரான ஒரு இது, நல்ல இது. அதுக்கப்புறம் நெட் கேஷ் ஃப்ளோ மைனஸில் இருக்குது பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி கம்பெனிலாம் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் கடன் வாங்கி தான் இது பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ண காசை வந்து அவங்க செல் பண்ணால் மட்டும்தான், அவங்க அப்பார்ட்மெண்ட்டை செல் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு வருமானம் வரும். அதனால் அந்த ரிஸ்க்கெல்லாம் நம்ம பார்க்கணும். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்ம ஒரு கம்பெனி வாங்கும்போது அதோடைய பாசிட்டிவும் பார்க்கணும், அதோடைய ரிஸ்க் இதுவும் பார்க்கணும், நெகட்டிவும் பார்க்கணும். அப்படி அனலிசிஸ் பண்ணி ஸ்டாக்கை நீங்கள் வாங்கினீங்கன்னா அவசரப்பட்டு லாஸில் விற்க மாட்டீங்க. ஆமாம், அதை நான் சொல்லியிருக்கேன். கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா 1154, 1504 இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு, இப்போ மட்டும் கூடியிருக்கு. அது என்னென்னு பார்க்கணும். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே அருமையாக இருந்திருக்கு, இதுக்கு இப்போ கூடியிருக்கு திடீர்னு. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக செப்டம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 72.11. அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி வந்திருக்காங்க. ஆமாம், இருந்தாலுமே நல்ல ஒரு அருமையான ஒரு 71%ங்கிற போது 72%ங்கிற போது நல்ல ஒரு ப்ரொமோட்டர் அருமையான ஹோல்டிங்கு. எஃப்ஐகிட்ட பாருங்கள் நல்லாவே இருக்குது. 24% எஃப்ஐகிட்ட இருக்குது. டிஐகிட்ட பாருங்கள் 2.73 இருக்குது. பப்ளிக்கிட்ட வந்து இந்த ஸ்டாக் இல்லவே இல்லை. பார்த்தா உங்களுக்கு தெரியுது, பப்ளிக்கிட்ட வந்து இந்த ஸ்டாக்கு இல்லவே இல்லை. 1.2% தான் இருக்குது. நல்ல ஒரு அருமையான கம்பெனி. இந்த கம்பெனியுடைய வெப்சைட்டை நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தெரியுதா? இங்கே வந்து இந்த மாதிரிக்கு ஒரு அருமையான பியூட்டிஃபுல், நல்லா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரிக்கு பில்டிங் தான் இவங்க கட்டி விற்கிறாங்க. நிறைய மும்பை இந்த மாதிரி ஏரியாவில் எல்லா இடத்துலையும், பெங்களூரு அந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டியில், மெட்ரோ சிட்டியில் தான் இவங்களுடைய ப்ராஜெக்ட் நடந்துகிட்ருக்கு. நல்ல ஒரு அருமையான கம்பெனி. நெக்ஸ்ட் இயரில் வந்து ரியல் எஸ்டேட்டு பார்த்தீங்கன்னா பூமாக இருக்குது, சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த ஸ்டாக்கை நம்ம இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதோடைய சார்ட்டை நம்ம பார்த்துடலாம். லோதா இதோடைய சார்ட்டை நம்ம பார்க்கலாம் என்ன இதில் இருக்குன்ட்டு. எப்போவுமே ஒரு சப்போர்ட்டில் வாங்க, எந்த ஸ்டாக்கு வாங்கினாலும் அவசரப்பட்டு ஹையில் இருக்கும்போது வாங்கிடாதீங்க. நம்ம சொல்கிறது அதான் விஷயம். பாருங்கள், இந்த ஸ்டாக்கு டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஒரு முக்கியமான சப்போர்ட்டில் தான், அதாவது நம்ம அல்ட்ராடெக் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடுவேயில் தான் இருந்துகிட்டே இருக்குது. அப்போ வந்து நம்ம ஒரு முக்கியமான சப்போர்ட்டில் இந்த ஏரியா நம்ம பிடிச்சோம்னா நமக்கு லாஸுங்கிறே வராது. அப்போ கீழே வரும்போது கொஞ்சம் நம்ம ஆவரேஜ் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு சப்போர்ட்டில் தான் வந்து நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது இந்த ஸ்டாக்கு. உங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. அடுத்தது நம்ம முக்கியமான ஒரு ஸ்டாக்கு எஃப்எம்சிஜியில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் ஒரு ஸ்டாக்கு பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் செக்டாரில் ஒரு ஸ்டாக் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் எஃப்எம்சிஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ITC. ITC எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஸ்டாக்கு, எனக்கு கூட பிடிச்சமான ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கு நான் ஹோல்ட் பண்ணுறேன். ஆமாம், 5 லட்சம் கோடிக்கு மேலே உள்ள மார்க்கெட் கேபிட்டலு. எஃப்எம்சிஜியில் ரெண்டாவது இடமும் மூணாவது இடத்துல இருக்காங்க ITC. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியோடைய முக்கியமான பிஸ்னஸ் சிகரெட்டு. சிகரெட்டில் தான் உங்களுக்கு வருமானம் அதிகமாக வருது. ITC வந்து இப்போ 1085 அந்த ரேஞ்சில் 100 ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருந்தோம்னா இப்போ சொல்லுவாங்க 10,000 ஷேர் இருக்கும், அது 84 லட்சம்னு ஒரு யூடியூப்பில் நான் வீடியோலாம் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு நல்ல இன்வெஸ்டருக்கு ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்குன்னு சொல்லலாம் ITC. நல்ல ஒரு அருமையான டிவிடெண்ட் ஈல்டு கொடுக்கக்கூடிய ஸ்டாக்கு. இங்கே பார்த்தா தெரியும் 3.55. நம்ம வந்து ஸ்டாக்கை ஹோல்டு பண்ணாவே டிவிடெண்டு நல்ல ஒரு அருமையான டிவிடெண்ட் கிடைக்கும். மார்க்கெட் கேபிட்டல் கடன் சுத்தமாக கிடையாது. கொஞ்சம் வேல்யூவேஷன் ஸ்டாக் பீக் நல்லா இருக்குது. ஆனால் பெக் ரேஷியோ பார்க்க போகும்போது 2.76 கொஞ்சம் வேல்யூவேஷன் கூட தான் இருக்குது. ஆமாம், கடன் பார்த்தீங்கன்னா வெறும் 363 கோடி தான் இருக்குது. ITC யை பற்றி எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதோடைய சார்ட்டை பாருங்கள். ITC யுடைய பேர் கம்பெனி பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் லீவர் 54 பி இருக்குது. ஹிந்துஸ்தான் ஃபுட்டு, அப்புறம் கோதாவரி, அதுக்கப்புறம் டாவஞ்சி, இதெல்லாம் இல்லை, எமாமி அதெல்லாம் வரவே இல்லை அதில். ஓகே, ITC பாருங்கள், 2022 17 கோடி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க, 17,000 கோடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 19,000 கோடி. நல்லா அருமையான இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஆனால் லாஸ்ட் குவார்ட்டரில் விட இந்த குவார்ட்டரில் கம்மியாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்து நிறைய இதில் குறைச்சிருக்காங்க. நிறைய பேர் எப்போனா செப்டம்பர் மாதம் குறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மக்களுடைய நிறைய பேர் நிறைய பொருள் வாங்கியிருப்பாங்க, கார் வாங்கியிருப்பாங்க, வீடு வாங்கியிருப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா திங்ஸு இப்போ வந்து எக்ஸாம்பிள் நான் கூட குழந்தைக்கு பால் பவுட்ரு வாங்கினேன். நான் முன்னாடி வாங்கும் போது பார்த்தீங்கன்னா 450 ரூபா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 420 ரூபா ஆயிடுச்சு. 30 ரூபா குறைஞ்சிருக்கு. அப்போ இது மாதிரிக்கு என்ன ரேட்டு குறையும் போது என்ன பண்ணுவாங்க, தேவைகள் அதிகம் வாங்குவாங்க, நிறைய வாங்குவாங்க. 1 லிட்டரு எண்ணெய் வாங்கின இடத்துல 2 லிட்டரு எண்ணெய் வாங்குவாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி எஃப்எம்சிஜி கம்பெனிக்கு வந்து நல்ல ஒரு சேல்ஸ் குரோத் இருக்கும். அப்போ வந்து இதோட ரிசல்ட்டு டிசம்பர் ரிசல்ட்டு எனக்கு என்ன ஜனவரியில் வரும்போது நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் பாருங்கள், 5187 கோடி. லாஸ்ட் குவார்ட்டரோடு பார்க்கும்போது கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க நெட் ப்ராஃபிட்டு. இங்கே வந்து 19,000 கோடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதர் இன்கம்ல 15,000 கோடி ஒன் டைம் இன்கம் ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி விற்றுருப்பாங்க கம்பெனி, அதனால் வந்திருக்குது. இதை நீங்கள் இது பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா 5000 கோடி. இந்த வருஷம் செப்டம்பர் பார்க்கும்போது ஒரு 100 கோடிக்கு எக்ஸ்ட்ரா சேல்ஸ் இது பண்ணியிருக்கு, நெட் ப்ராஃபிட் வந்திருக்கு. இயர் ஆன் இயர் பாருங்கள், 35,000 கோடி சேல்ஸ் பண்ணவங்க இப்போ 78,000 கோடி சேல்ஸ் பண்ணுறாங்க. இயர் ஆன் இயர் பாருங்களேன், எங்கேயுமே டவுனே ஆகலை, கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்குது. அந்த பீக்கில் வந்து 60, 70, 67, 75, 78 அது க்ரோ ஆகிட்டே தான் இருக்குது கம்பெனி. ஓபிஎம் பார்த்தீங்கன்னா 34%. நெட் ப்ராஃபிட் பாருங்கள், 9,000 கோடியிலேருந்து 35,000 கோடி. இதுலையும் பாருங்கள், 15,000 கோடி, 20,000 கோடி, 20,000 கோடி, 19,000 கோடி, 20,000 கோடி, 35,000 கோடி, 35,351 கோடி. ஆமாம், காம்பவுண்ட் சேல்ஸ் குரோத் இந்த மாதிரி கம்பெனியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிளிக் கம்பெனி ஸ்டாக்கு. இதெல்லாம் மக்கள் இன்ஃப்ளேஷன் அதிகமானுச்சுன்னா யாரும் அதிகமாக வாங்க மாட்டாங்க பொருள், அதனால சொல்ல வரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிவைண்ட் கொடுக்குள்ள ஸ்டாக்கு. 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம சொல்லியிருக்கிறதே இந்த வீடியோவில் 5 இயர்ஸ் தான் ஹோல்டிங் சொல்லியிருந்தோம். 5 வருஷத்தில் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 17% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. லாஸ்ட் 3 இயரில் 8% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. லாஸ்ட் 1 இயரில் 10% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, மைனஸ் ரிட்டர்ன். ஆனால் நல்ல ஒரு டிவிடெண்ட் கொடுக்க உள்ள கம்பெனி தான். எவ்வளோ டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க நீங்கள் பாருங்கள். லாஸ்ட் இயரில் நிறைய போனஸ் கொடுப்பாங்க பாருங்கள். நீங்கள் ஸ்டாக்கு ஹோல்டு பண்ணிங்கன்னா நல்ல ஒரு போனஸ் கிடைக்கும். ஸ்பிளிட்டு 2025லேயே 2005லேயே பண்ணிட்டாங்க. டிவிடெண்ட் பாருங்கள், இந்த ஸ்டாக்கு ஒரு 7, ஒரு 6, 7, 6, 13, 13, 13, 14.25 வந்து 14.25 ரூபா ஒரு ஸ்டாக்குக்கு நீங்கள் டிவிடெண்ட் கிடச்சிருக்கும். ஒரு ஸ்டாக்கு ஹோல்டு பண்ணிங்கன்னா 17.25 ரூபா இது கிடச்சிருக்கும். அருமையான டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்கு. நீங்கள் லாங் டைமில் ஹோல்டு பண்ணி அந்த டிவிடெண்ட் வந்துச்சுன்னா அந்த டிவிடெண்டை நீங்கள் வந்து ரீஇன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு ரிட்டர்ன் பார்க்கலாம். அந்த ஸ்டாக்லாம் நீங்கள் 10 வருஷம் ஹோல்டு பண்ணலாம். அவங்களுடைய ப்ராடக்ட் இந்த பாருங்கள், ITC ப்ராடக்ட் உங்களுக்கு தெரியும். அவங்க என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க எல்லாமே இதில் இருக்குது. எஃப்எம்சிஜி ஹோட்டல், ITC hotel இதில் வந்து டீமெர்ஜர் பண்ணாங்க. அந்த ஸ்டாக் எனக்கிட்ட இருக்குது, அது தெரியும். அவங்க அக்ரிகல்ச்சர் எல்லாமே, அக்ரி பிஸ்னஸ் எல்லாமே பண்ணுறாங்க. நல்ல ஒரு ITC வந்து நம்ம எஃப்எம்சிஜியில் இப்போதைக்கு வாங்கக்கூடிய ஸ்டாக்கில் இது ஒரு முக்கியமான ஸ்டாக்கு. ஏன்னா லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாக இந்த எஃப்எம்சிஜி வந்து இதே பண்ணவே இல்லை, பெர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. இனி வருங்காலத்தில் ஜிஎஸ்டி குறைஞ்சனால கண்டிப்பாக இந்த ஸ்டாக்கு ட்ரெண்டு இங்கே பாருங்கள், டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. நல்ல ஒரு அருமையான முக்கியமான ஒரு சப்போர்ட் பக்கத்தில் தான் இருக்குது. அதனால தான் இந்த ஸ்டாக்கை நான் எடுத்துகிட்டு வந்துருக்கேன். நம்ம இது வரைக்கும் பார்த்த 3 ஸ்டாக்குமே டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது.
லார்ஜ் கேப் நம்மளோட கேபிட்டல் எப்போதுமே லாஸ் ஆகாது. லாங் டைமில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். சப்போஸ் ஒரே இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி மீன்ஸ் ஒரு 200 ரூபாய் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் சுற்றி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இப்போ ஒரு சைடு வேறு சுற்றிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரே வருஷத்தில் ஒரு 100% ரிட்டர்ன் கொடுக்கலாம். அந்த மாதிரிக்குள்ள கம்பெனி தான் அந்த கம்பெனி மாதிரி இந்த கம்பெனி. அதனால் வந்து எப்போவுமே லார்ஜ் கேப் வந்து எவ்ரி இயர் நமக்கு கண்டினியூவாக அந்த ரிட்டர்ன் கொடுக்குமா? அது கொடுக்காது. ஏன்னா வந்து நிறைய ஜியோ பாலிட்டிக்கல்ஸ் நிறைய இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் சொல்ல வரேன். நம்ம ஒரு 3 கம்பெனி பார்த்துருக்கோம். அடுத்தது வந்து பார்க்க போகிற கம்பெனி வந்து ஃபார்மா Dr. Reddy. ஒரு இன்னைக்கு இந்த ஸ்டாக் நான் ஹோல்ட் பண்ணுறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா 1,05,000 கோடிக்கு மேலே உள்ள market capital. Stock P under value, ROC ROE ரெண்டுமே நல்லா இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. டிவிடெண்ட் கொஞ்சம் கொடுக்குறாங்க. கடன் கிடையாது. பெக் ரேஷியோ கம்மி, அண்டர் வேல்யூ தான் இருக்குது இந்த ஸ்டாக்கு. Dr. Reddy எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கம்பெனி தான். ரொம்ப நாளாக ஒரு சைட்வேல இருக்குது. அருமையான ஒரு கம்பெனி சொல்லலாம் மற்ற கம்பெனியோட. சன் ஃபார்மா ஒரு அருமையான கம்பெனி. எனக்கு Dr. Reddy தான் இருக்குது. இங்கே பாருங்கள், 6,000 கோடியிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ 8,000 கோடி வரைக்கும் வந்திருக்காங்க 2022. நெட் ப்ராஃபிட் பாருங்கள், 1809லேருந்து பார்த்தீங்கன்னா 2,000 கோடி. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 2022 ஒரு 3-4 வருஷமாக. ஆமாம், அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து ஒன்றும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணவே இல்லை. ஆனால் இப்போ ஒரு அண்டர் வேல்யூ இருக்குது. ஒரு புல் மார்க்கெட் வந்துச்சுன்னா இந்த ஸ்டாக்கில் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அதனால தான் இந்த ஸ்டாக் எடுத்து வந்திருக்கேன். Net profit year on year பாருங்கள், 13,000 கோடி 2014 பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 34,000 கோடி. இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாக்குமே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து 25% இருக்குது. நெட் ப்ராஃபிட் பாருங்கள், 2000 கோடிலேருந்து பார்த்தீங்கன்னா 5700 கோடி பண்ணியிருக்காங்க. அருமையான ஒரு நெட் ப்ராஃபிட்டு. இந்த ஸ்டாக் வந்து யாரும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து 7% தான் ரிட்டர்ன் கிடைச்சிருக்கும். ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கிட்டோம்னா 12%. லார்ஜ் கேப்பில் நம்ம சொன்னது பார்த்தீங்கன்னா 10 to 15% தான் ரிட்டர்ன் கிடைக்கும். ஆனால் ரிஸ்க் ரொம்ப கம்மி. ஆமாம், ஏன்னா பேங்க் எஃப்டியோட பார்த்தீங்கன்னா டபுளாக கிடைச்சாவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். முக்கியமானது நமக்கு எனக்கு வந்து ஒரே நாளில் வந்து கோடீஸ்வரன் ஆகணும்னு நினச்சேன்னா லார்ஜ் கேப்பில் ஆக முடியாது, ஸ்மால் கேப்பில் தான். ஆனால் அதில் ஹை ரிஸ்க் இருக்குது. எப்போதுமே நம்ம ஹை ரிஸ்கில் போகாமல் இருக்கிறது நல்லது ஸ்டாக் மார்க்கெட்டில். இதுங்க ரிசர்வ் பாருங்கள், 35,000 கோடிக்கு ரிசர்வ் வச்சுருக்காங்க. பாரோவிங் வந்து 5,000 கோடி கடன் இருக்குது. கேஷ் ஃப்ளோ ப்ளஸில் இருக்குது. நெட் கேஷ் ஃப்ளோ நல்லாவே இருக்குது. கேஷ் கன்வர்சேஷன் சைக்கிள் 264, இது கொஞ்சம் கூட இருக்குது. ஃபார்மா கம்பெனி அவங்க ஒரு புதுசாக மருந்தை கண்டுபிடிச்சி அதை விற்கிறதுக்கு டைம் ஆகும். நம்ம நிறைய பேட்டர்ன்லாம் இருக்குது ஃபார்மா கம்பெனியில். எஃப்ஐ வந்து பாருங்கள், 25 to 24 கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. டிஐகிட்ட கூட்டியிருக்காங்க. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் சேம் தான், சேஞ்சஸே கிடையாது, அப்படியே தான் இருக்குது. பப்ளிக் கையில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இது ஒரு அருமையான கம்பெனி, ஃபார்மா கம்பெனி. இவங்க நிறைய மெடிசன் தயாரிக்கிறாங்க, உங்களுக்கே தெரிந்த பாருங்க. ஏபிஐ நிறைய மெடிசன் இருக்குது. இந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஃபார்மா கம்பெனி Dr. Reddy யோட வெப்சைட்டில் போய்ட்டு அவங்க என்னென்ன மெடிசன் தயாரிக்கிறாங்க, எங்கெங்கே வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுறாங்கன்னு தெரியும். இப்போ அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான தாரிஃப் போயிருக்கனால ஃபார்மா கம்பெனி மட்டும் கிடையாது, எல்லா கம்பெனிக்குமே அடி. முக்கியமாக இப்போ வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணுற எல்லா கம்பெனிக்குமே வந்து IT company எல்லா கம்பெனிக்குமே ரொம்ப அடி. அது வந்து இப்போ இது தாரிஃப் குறைஞ்சிச்சின்னா இந்த மாதிரி மார்க்கெட்டு பூம் ஆகும்போது இந்த கம்பெனிக்கெலாம் நல்ல ஒரு பூம் ஆகும். ஏன்னா ஃபார்மா துறையெல்லாம் வந்து அழியாத ஒரு கம்பெனி சொல்லலாம், அழியாத ஒரு துறையும் சொல்லலாம். அருமையான ஒரு ஸ்டாக் இது. உங்கள் வாட்சஸில் நோட் பண்ணுவீங்க. இதோடைய சார்ட்டை பார்க்கலாம். Dr. Reddy எப்போவுமே நம்ம ஒரு ஸ்டாக்கை வாங்கும்போது டவுன் ட்ரெண்டில் வந்து ஒரு நல்ல ஒரு லோ ரேட்டில் கிடைக்கும் ஒரு ஸ்டாக்கு தான் வாங்கணும், சப்போர்ட்டில் தான் வாங்கணும். இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், லாங் டேர்மும் வந்து சைடு வேல தான் இருக்குது இந்த ஸ்டாக்கு. பார்த்தீங்களா, சைடு வேல தான் இந்த ஸ்டாக் இருக்குது. நல்லா தெரியுதா? சைடு டவுன் ட்ரெண்டில் தான் வந்துட்டுருக்கு. பார்க்கலாம் கீழே வருதான்னு. இப்படி ஒரு ட்ரெண்ட் லைனை போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆமாம், ஒரு 1000 ரூபா ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கு, 2 டைம் வந்திருக்கு இந்த வருஷத்து. எப்போ 25ல் மார்ச் மாதம் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கீழே வந்தால் கூட நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். வெயிட் பண்ணி பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அமௌண்ட்டை அவசரப்பட்டு மொத்தமாக பல்காலாம் வாங்காதீங்க. அடுத்தது நம்ம முக்கியமான ஒரு கம்பெனி ஐசிஐசிஐ பார்க்க போகிறது ஒரு பேங்க்கு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி 50ல் வெயிட்டேஜ் உள்ள கம்பெனி தான், ஸ்டாக்கு தான் இது. அருமையான ரிட்டர்ன் கொடுத்த ஒரு ஸ்டாக்கு. 9,000 கோடி, 9,92,000 கோடி market capital. Stock P 18, industry P 15, promoter holding 0வில் இருக்குது. பெக் ரேஷியோ 0.1 வெளியில் தான் இருக்குது. டெப்த்து வந்து பேங்க் எப்போதுமே உங்களுக்கு தெரியும், டெப்த் உள்ளது, டெப்த் அதிகமாக இருக்கும் பேங்க்கில், உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சது. ஹெச்டிஎஃப்சி பேங்கோட ICICI Bank நல்ல ஒரு அருமையான ஒரு மூமெண்டம் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்குன்னு சொல்லலாம். நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்கு. இப்போ கொஞ்சம் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. ரெனியூவல் பாருங்கள், 2020 28,000 கோடி பண்ணவங்க இப்போ 48,000 கோடி பண்ணுறாங்க. ஆமாம், நெட் ப்ராஃபிட் பாருங்கள், 8,000 கோடிலேருந்து பார்த்தீங்கன்னா 14,000 கோடி. லாஸ்ட் குவார்ட்டரோட கம்மியாக இருக்குது. ஆனால் லாஸ்ட் இயர் செப்டம்பரோட நல்லாவே பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயர் 49,000 கோடி 1,92,000 கோடி சேல்ஸ் பண்ணுறாங்க. நெட் ப்ராஃபிட் பாருங்கள், 11,600 கோடியிலேருந்து பார்த்தீங்கன்னா 56,000 கோடி. கண்டினியூவாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, பார்த்து தெரியும். கண்டினியூவாக இபிஎஸும் க்ரோவாக இருக்குது. அதே மாதிரி ஸ்டாக்கும் நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு இந்த ஸ்டாக்கு. காம்பவுண்ட் சேல்ஸ் குரோத்து பார்த்துக்கோங்க, காம்பவுண்ட் ப்ராஃபிட் குரோத்தும் பார்த்துக்கோங்க, ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்துக்கோங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக் வாங்கினா ஒவ்வொரு வருஷமும் 19%. நம்ம என்ன சொல்லியிருந்தோம், 12% சொல்லியிருந்தோம். 12 to ஒரு 15%. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா 19% கொடுத்துருக்கு. நம்ம 5 ஸ்டாக் செலெக்ஷன் பண்ணும்போது அதில் ஒரு 4 ஸ்டாக் 20% 20% ரிட்டர்ன் கொடுத்தாவே நல்ல ஒரு அருமையான ஒரு ரிட்டர்ன் நமக்கு கிடைக்கும் லாங் டேர்மில். அதுதான் சொல்கிறேன். 5 வருஷம் இந்த ஸ்டாக் ஹோல்டு பண்ணியிருந்தோம்னா 24%, 3 இயர்ஸ் ஹோல்டு பண்ணியிருந்தோம்னா 13%, 1 இயர் ஹோல்டு பண்ணோம்னா 7%. நல்ல ஒரு அருமையான இது. பேலன்ஸ் ஷீட்டில் கடன் உங்களுக்கு தெரியும், எப்போவுமே பேங்க்கில் வந்து எப்போவுமே கடன் வாங்கி தான் அவங்க வந்து இது பண்ணுவாங்க, பிஸ்னஸ் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஷேர் ஹோல்டு பேட்டர்ன் பாருங்கள், 45% எஃப்ஐ தான் ஃபுல் ஹோல்டிங் பண்ணுறாங்க, 45 எந்த சேஞ்சஸ் கிடையாது, கொஞ்சோன்னு விற்றுருக்காங்க அவ்வளோதான். டிஐகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வாங்கி நல்லாவே அவங்கள்ட்டே கொண்டு போகுது. டிஐயும் எஃப்ஐயும் தான் இந்த கம்பெனிக்கு ஃபுல் இது. பப்ளிக் கையில் 9% தான் இருக்குது. ஆமாம், இந்த பேங்க் யாரும் தெரியாத ஆள் கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். இந்த நம்ம சொன்ன ஸ்டாக் எல்லாமே நம்ம டெய்லி கண்ணு முழிச்சு காலைல கடத்தருக்கு போனால் பார்க்கக்கூடிய ஸ்டாக்கு தான் அந்த எல்லா ஸ்டாக்குமே.
நான் பேசின 5 ஸ்டாக்குமே அதனால் சொல்ல வரேன். லோதா விட தெரியாமல் இருக்கலாம், இந்த ஸ்டாக்லாம் எல்லாருக்கும் தெரியும். ICICI Bank அதோட சார்ட்டை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ICICI Bank ரீசெண்டாக ஒரு சப்போர்ட்டில் வந்துட்டு தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்களா? ஹை வந்து பார்த்தீங்கன்னா 1500லேருந்து கீழே 1300 வரைக்கும் வந்துட்டு இப்போ இன்றைக்கி 1389 இருக்குது. ஒரு லாங் டைமில் ஒரு அருமையான ஒரு ஸ்டாக்குன்னு சொல்லலாம். ஆமாம், இப்போ ஒரு நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் வரும்போது இந்த ஸ்டாக்கை நீங்கள் வாங்கலாம். வாசிஸ் நோட் பண்ணி வைங்க. நான் வாங்கலாம்னு சொன்னது நீங்கள் உங்கள் அட்வைசரை கேட்டு வாங்க. நம்ம இன்றைக்கி பார்த்த 5 ஸ்டாக்கில் ஆல்ரெடி நான் 2 ஸ்டாக்கு ஹோல்டு பண்ணிட்டேன். ITC, Dr. Reddy, Lodha வந்து மண்டே என்ற நாளாக நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் மற்ற ஸ்டாக்கு என்னங்கிறத பார்க்கணும். ஆமாம், நம்ம இன்றைக்கி பார்த்த 5 ஸ்டாக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்டாரில் உள்ள ஸ்டாக்கு. எல்லாமே லார்ஜ் கேப்பு, ரிஸ்க்கு ரொம்ப கம்மி, அதே மாதிரி ரிட்டர்ன் ரொம்ப கம்மி. அதனால் இந்த ஸ்டாக்கில் நம்ம சொன்னது எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காண்டி தான். நான் உங்கள்கிட்ட வாங்கவோ விற்கவோ சொல்லலை. நீங்கள் வாங்குறதாலும் விற்கிறதாலும் உங்கள் செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரட்டும். இன்னும் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி நிறைய நம்ம ஊர் மக்கள் வந்து தெரியாமல் இருக்காங்க. ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். இந்த வீடியோ போய் எல்லாருக்கும் போய் சேரட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இன்னொரு அருமையான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி மக்களே.